கைஸ், இந்த வீடியோவில் Parafal-ல ஸ்பின் பண்ணி எடுத்து அதை மேக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து என்னுடைய ஐடி கிடையாது, ஃப்ரெண்டோட ஐடி. கண்டென்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கி ஸ்பின் பண்ணுறேன். 20,000 Diamond இருக்குது. எவ்வளோ டைமண்டில் முடியுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்பின்னு டோக்கன் தான் கொடுத்துருக்கான். நெக்ஸ்ட்டு 50% ஆஃபரு, 100 Diamond spin. இதுலேயுமே எதுவும் தரல. நெக்ஸ்ட்டு 200 Diamond spin. இதுலையுமே எதுவுமே தரல. நெக்ஸ்ட்டு அகெயின் 200 Diamond spin. இதுலேயும் பாக்ஸ் தான் கொடுத்துருக்கான். 200 க்ரோஸாக கொடுத்துருக்கான். ஆல்ரெடி இருக்குது டோக்கன் எக்ஸ்சேஞ்சு. ஸோ நெக்ஸ்ட்டு 200 Diamond spin. இதுலேயும் தரல. அகெயின் நெக்ஸ்ட் 200 Diamond. இதுலேயும் தரல. அகெயின் நெக்ஸ்ட் 200 Diamond. இதுலேயும் தரல. அகைன் நெக்ஸ்ட் 200 Diamond. கொடுத்த கண்ணே கொடுக்குறான். திருப்பணும் 100 டோக்கனு ஓடு. கிடைக்கல கிடைக்கல. பாடா, ஃபைனலாக Parafal-ல எடுத்தாச்சு. இதை எடுத்து மேக்ஸ் பண்ணுறது தான் இப்போ வேலை நம்மளுக்கு. நல்லா இருக்குது பார்க்குறக்கே, லுக் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஓகே தான், போய் மேக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் வாங்குவோம். ஃபஸ்ட்டு ஸ்டோருக்கு போயிட்டு எங்கே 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 இதுதான் நினைக்கிறேன். டிஸ்கவுண்ட் 3000 Diamond கிட்ட இது பண்ணாதான் டிஸ்கவுண்ட் தருவானா? திரும்ப போய் வாங்குவோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு 75, அடுத்தது 99 99 வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு 99 பாக்ஸ் வாங்கிக்குவோம். 3960 இது வருது 99 வாங்கணும்னா. அகெயின் திருப்பணும், அவ்வளோதான். இதை பாக்ஸ் ஓன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு போயிட்டு 20,000 Diamond கிட்ட இருந்துச்சு. இப்போ பாருங்கள், 4000 தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கிற பாக்ஸ் எல்லாம் ஓன் பண்ணுறோம். இது 10 இருக்கிறது தான். இது எப்படி இருந்தாலும் யூனிவர்சல் டோக்கனாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் நம்ம எப்படி கிடைச்சாலும். 277 பாக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு 99, 367 டோக்கனு. அகெயின் திருப்பணும் 99. இதுக்கு 354 டோக்கனு. அடுத்தது 79, 285 டோக்கன் கிடச்சிருக்கு. வாங்க போய் மேக்ஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு அந்த யூனிவர்சல் டோக்கனை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியோம். க்ரோஸாக்கு 326 டோக்கன் இருக்குது. அது அப்படியே யூனிவர்சல் டோக்கனாக வந்துடும். இதில் வந்து ஸ்கார்பியோ M10 வந்து மேக்ஸ் பண்ணாமல் இருக்குது. அதை அப்படியே மேக்ஸ் பண்ணி விட்ருவாங்க. ஸ்கார்பியோ M10 அவ்வளோதான். ஸ்கார்பியோ M10 max சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம கிட்டாலாம் இவ்வளோ காசெல்லாம் கிடையாது செலவு பண்ணுற அளவெல்லாம். நம்ம மற்ற ஐடியா வாங்கி தான் கண்டென்ட் எடுக்கிறதா இருக்குது. ஓகே, இதுக்கும் யூனிவர்சல் டோக்கனு போடு. 224 டோக்கனு. எக்ஸ்எம்ஐட்டுக்கு 32 டோக்கன் இருக்குது. போடு இதையும். M10 இது வந்து நம்ம அப்புறமா மேக்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து Parafal மட்டும் நம்ம மேக்ஸ் பண்ணிட்டு அதை முடிச்சிருவோம் வீடியோ. போடு ரெண்டாவது லெவலு. அடுத்தது மூணாவது லெவலு 60 டோக்கன் கேட்குது, போட்டுருவோம் மூணாவது லெவல். இதுக்கு 120 டோக்கன் கிடைக்குது, அப்படியே போட்டுருவோம் 120. இதுக்கு 240 டோக்கன் கேட்குது, போட்டுருவோம். இதுக்கு 400 டோக்கனு. நம்ம லாஸ்ட் மேக்ஸ் பண்ணோன்னா எப்படி இருந்தாலும் ஸ்பின் பண்ணி தான் ஆகணும். நம்ம அப்படியே Diamond கொடுத்து மேக்ஸ் பண்ணி விட்ருவோம்.
போடு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. மேக்ஸ் பண்ணியாச்சு. இது யார் யார் எடுத்து மேக்ஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோ ஒர்த்தே கிடையாது. எடுக்கெல்லாம் எடுக்காதீங்க, காசு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நானே எடுக்கவும் மாட்டேன். இது ஃப்ரெண்ட் ஐடின்றதுனால அவன் எடுக்க சொன்னால் எடுத்தான், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு எக்யூப் பண்ணிக்குவோம் இந்த கன்ஸ்கின்னு. பார்க்கவே நல்லா தான் இருக்குது. நம்மக்கிட்ட காசு இல்லை எடுக்கணும்னாலும். ஓகே, இது வந்து ஃபேராபால்ஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அந்த கில் எஃபெக்ட் லாஸ்ட்டில் வர்றது எமௌண்ட்டை போட்டு பார்த்துருவோம் லாஸ்ட்டாக. அவ்வளோதான் கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை வந்து ஆலில் போட்டுருங்க.